வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். இப்போ நாம் இந்தியாவில் நாட்டு பேரையும் சொல்லலாம், தப்பு இல்லை. தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் கல்பட்டுங்கிற வில்லேஜில் இருக்கின்ற ஒரு மாபெரும் திருத்தலம். என்றால் இவருக்கு, இந்த புனிதருக்கு உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு திருத்தலம் தான் இருக்குது. ஒன்று பிலிப்பைன்ஸில், அதாவது இவருடைய பாதுகாவலில் இருக்கின்ற ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். அவர்தான் தூய வனத்து சின்னப்பர். இவர் எகிப்தில் பிறந்தவர். 3ஆம் நூற்றாண்டில் பிறந்து 4ஆம் நூற்றாண்டில் இறந்தவர் இவர். அவ்வாறு இருந்த அவர் முதல் முதல் தபசு வாழ்க்கை மேற்கொண்டவன் சொல்கிறாங்க, துறவின்னு சொல்கிறாங்க இவரை. தூய வனத்து சின்னப்பர் குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக இவர் தபசு வாழ்க்கை 70 ஆண்டுகளாக இவர் வனத்திலே வாழ்ந்தார். இவருக்கு காகம் வழியாக கடவுள் அப்பத்துண்டுகளை கொடுத்து பசியாற்றினார் என்பது ஒரு புதுமை. அப்படிப்பட்ட அந்த புனிதருக்கு சின்ன குன்றின் மேலே அந்த குகை மாதிரியான ஒரு அமைப்புங்க செஞ்சுருக்காங்க கல்பட்டு திருத்தலத்தில். அதுக்கு மேலே தான் நம்ம போயிட்டுருக்கோம் நாம். அந்த கல்பட்டு வனசின்னப்பர் அந்த சிறு குகையில் எங்கே பாருங்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு சின்னதாக சித்தரித்து வச்சுருக்காங்க. இங்கே 2 சிங்கங்கள் இங்கே இருக்குது. இந்த சிங்கங்கள் அவர் கூடவே இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த சிங்கங்கள் தான் வனசின்னப்பரை புதைக்கின்ற அந்த குழியை தோண்டியது, அடக்கம் செய்வதற்குன்னு அவருடைய வரலாறு சொல்லுகிறது. அதன் பிறகு இங்கே பாருங்கள், அந்த குகையில் இருக்கும் பொழுது காகம் உணவு கொடுத்ததாக சொல்லுகின்ற அந்த சிற்பத்தை அங்கே செதுக்கி வச்சுருக்காங்க வனசின்னப்பருக்கு. காகம் அவருக்கு அரை துண்டு அப்பத்தை கொடுத்ததாம், பாதி வச்சுருக்காங்க பாருங்க. அதன் பிறகு வனத்து அந்தோணியார் இவருக்கு அறிமுகமான பிறகு அந்த காகம் முழு அப்பத்தை கொடுத்ததாக வரலாறு சொல்லுகிறது. ஆக இருவரும் அந்த மலை வனவாசம் வாழ்ந்த புனிதர்கள், வனத்து சின்னப்பர், வனத்து அந்தோணியார். அற்புதமான ஒரு திருத்தலம் அது. இங்கே வந்து அவருடைய பரிந்துரையை நாடி எத்தனை எத்தனை மக்கள் அப்படியே கீழே பார்க்கலாம். வண்டி கட்டிக்கிட்டு, மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு, மரம் மறைச்சிருக்கிறதுனால மக்கள் தெரியல. கீழே தெரியுதுங்களா மக்கள் கூட்டம்? இந்த திருத்தலத்தினுடைய சொல்கிறது திருவிழா ஜூலை 31இலிருந்து ஆகஸ்ட் 8 வரை நடக்குது. அந்த நாட்களில் மக்கள் பக்கத்து உள்ள கிராமத்துலேருந்து தெளி, கானை, இல்லையா, கெடார், பக்கத்தில் விழுப்புரம் மாவட்டம் வீடு நிறைய அந்த எல்லா கிராமத்தில் மக்கள் வண்டி கட்டிட்டு இங்கே வராங்க. இங்கே வந்து தங்கி இருந்து உங்கள் சப்பர தேர் திருவிழா பார்த்துட்டு மக்கள் இங்கேருந்து போகிறாங்க. அற்புதமான ஒரு ஆலயம். உங்கள் பார்வைக்கு தூய வனத்து சின்னப்பர் கெபி இது. மலை மேலே இங்கே பாருங்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு சித்தரிக்கும் விதமாக 2 சிங்கங்கள், ப்ளஸ் அவருக்கு காகம் உணவு கொடுத்த அந்த நிகழ்வு, இதை இங்கே ஒரு இதுவாக வச்சுருக்காங்க இங்கே. இன்னொன்று ஈச்ச மரம். அந்த காட்டில் இருக்கும் பொழுது அந்த ஈச்சம் பழத்தை அவர் சாப்பிட்டு வாழ்ந்தார். அந்த வனத்தில் இருக்கின்ற அந்த தண்ணீரை குடித்து வாழ்ந்தார். வரலாறு சொல்லுகிறது. இந்த வனத்து சின்னப்பருக்கு அந்த 3 தான் அடையாளம்: ஈச்ச மரம், 2 சிங்கங்கள், ப்ளஸ் காகம். அற்புதமான திருத்தலத்தில் இருக்கிறோம் நாம் இப்போது. எல்லோரும் வாங்க, வனத்து சின்னப்பருடைய அற்புதமான பரிந்துரையை பெறுங்கள். வனத்து சின்னப்பர் வழியாக உங்களுக்கு கடவுள் இறைமகன் இயேசு எல்லா அற்புதத்தையும் செய்யட்டும். வனத்து சின்னப்பரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.